அண்ணாமலை என்பது ஒரு அறவேக்காட்டுத்தனமான பேச்சு என்பது நான் சொல்ல தேவையில்லை, இது தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும். அதை யாரும் பொருட்படுத்தலை.
ஆனா இந்த உங்க உள்கட்சி பிரச்சனையில நிஜமாக அங்கமாக கூட்டணியாக இருந்த பாஜகவுடைய தலைவர் தான் சொல்றாரு, முதல் முதல்ல ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆவாரு, இவரு ஏழுமணி முதல்வராக கட்சி தலைவராக வருவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாரு.
சொல்றதா இல்லை, அப்படி வந்து அவர் சொன்னதா எனக்கு தெரியல.
இல்ல பேட்டி கொடுத்தாருல,
இல்லை, அப்படி சொன்னதா எனக்கு தெரியல. அப்படி இல்லை, அவர் சொன்னதெல்லாம் அண்ணாமலை என்பது ஒரு அறவேக்காட்டுத்தனமான பேச்சு என்பது நான் சொல்ல தேவையில்லை, இது தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும்.
எடப்பாடியார் மாறுவாருன்னு சொல்லி பேட்டி கொடுத்தாருல.
அதை யாரும் பொருட்படுத்தலை, அதை யாரும் கவனத்துக்கு எடுத்தலை. ஏன்னா அவர் தாஜா பண்றதுக்காக கூஜா போடுறதுக்காக அவர் வந்து அவங்க கூட கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு அதான் சொல்றேன், தமிழ்நாட்டே பட்டா போட்டு தரேன்னு எல்லாத்துட்டையும் சொல்றாங்க. பட்டா போடுறதுக்கு அவங்க யாரு? இந்த தமிழ்நாடு என்பது இந்த தமிழ் மொழி, தமிழ் இனம், இதனுடைய வரலாறு அவருக்கு தெரியுமா? அவர் தமிழன்னு சொல்றாரு. கர்நாடகாவில் போய் சேவை செஞ்சுட்டு அப்ப சேவை செய்கிற போது அவர் என்ன பேசினாருன்றத அவர் மனசாட்சியை கையை வச்சு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் வந்து சொல்லி ஒரு பகிரங்க மன்னிப்பு கேட்டதுக்கு பிறகுதான் அவர் தமிழ்நாட்டை பத்தி பேசுற யோக்கியதே அண்ணாமலைக்கு இருக்குது. அதனால அவர் பேச்செல்லாம் யாரும் எடுக்கிறது இல்லை. ஒரு மூத்த அமைச்சர் ஒரு சொன்னதுக்காக நான் பதிலடிக்காக சொல்லலை, அவரை போல நான் வந்து அடிப்படை ஆதாரம் இல்லாம சொல்லலை. எங்களுக்கு வந்து செய்தியை வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அங்கதான் துணை முதலமைச்சரா உதயநிதி ஸ்டாலினை முன்னிறுத்த போறதா பத்திரிகை ஒரு செய்தியை பார்த்து அங்க பயங்கரமா வந்து பூகம்பம் போஞ்சு கொண்டே இருக்கிறது. எப்போது வேணாலும் எரிமலை வெடிக்கலாம். அப்படி வெடிச்சுச்சுன்னா என்ன நிகழ்வு தமிழ்நாட்டுல ஏற்படும் என்பதை உங்க யூகத்துக்கே விட்டுடுறேன். வெடிக்காமலும் போகலாம். ஏன்னா எரிமலை எப்ப வெடிக்குதுன்னு வானிலை ஆய்வு மையத்துல சொல்ல முடியாது, அது வந்து கணிக்கவும் முடியாது. அப்படி தெரிஞ்சிருந்தா எத்தனையோ உயிரை காப்பாத்திருக்கலாம். அதனால எரிமலை எப்ப சீறி எழும்? இப்போ ஜப்பான்ல பாத்தீங்கன்னா அடிக்கடி எரிமலை வெடிக்குது. அதையும் தாண்டி அந்த ஜப்பான் மக்கள் தன்னுடைய உழைப்பால அதை கட்டமைப்பிக்கிறாங்க. அதனால எப்ப வெடிக்கும்னு தெரிஞ்சா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா எடுக்க முடியாது. ஏன்னா எரிமலையினுடைய குணாதிசயம் அப்படி. அதனால அறிவாலயத்தில் எரிமலை வெடிக்க போவது எப்போது என்கிற விவாதம் தான் தமிழ்நாட்டுல நடக்குது. இது எங்களுக்கு வந்து செய்தி. வெடிக்காமலும் போகலாம் தம்பி, நான் திரும்பவும் சொல்றேன், வெடிக்காமலும் போகலாம். அது நம்ம கையில இல்லை. இது காலம்தான் தீர்மானிக்குமே தவிர நம்ம தீர்மானிக்க முடியாது.
நாடாளுமன்ற வாக்குப்பதிவு தேர்தல் வாக்குப்பதிவுக்கு பிறகு.
இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிக பிரகாசமான நூறு சதவீத வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு பிரகாசமாக இருக்கிறது. அதனாலே அதில் ஏதேனும் குட்டையை குழப்பி குழப்பத்தை ஏற்படுத்தலாம் என்பதிலே இன்றைக்கு தேசிய கட்சிகளும் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது, மாநிலத்திலே ஆளுகிற கட்சியும் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை இன்றைக்கு அதனுடைய முழு வடிவத்தை ஒரு சின்ன சேதாரம், பூஜ்ஜியம் புள்ளி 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 சேதாரம் கூட இல்லாம இந்த தேர்தலில் நிலைநிறுத்தி காட்டி களத்துல இன்றைக்கு இருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு மட்டுமல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியிலே ஆளுகிற கட்சிக்கும் மாநிலத்திலே ஆளுகிற கட்சிக்கும் சிம்ம சொப்பனமாக நிலைநிறுத்தி காட்டியதை கண்டு மிரண்டு போய் இருக்கிறார்கள், ஆச்சரியத்திலே மூழ்கி இருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடாக கூட இது இருக்கலாம், அது நான் ஆதாரம் இல்லாம சொல்ல முடியாது. ஆனால் இந்த வெளிவருகிற செய்தி வந்து அடிப்படையிலே எந்த விதமான ஆதாரம் இல்லாமல், ஏன்னா சம்பந்தப்பட்ட மாண்புமிகு முன்னாள் அமைச்சரும் விளக்கம் சொல்லிட்டார். இங்க சம்பந்தப்பட்டவர் இன்னைக்கு பிறந்த நாள் விழாவில் வந்து நேரடியா சந்திச்சு எல்லாம் பார்த்தாரு. இவங்க எங்க போய் பார்த்தாங்க, எங்க போய் கேட்டாங்க? ஒரு செய்தியை ஒரு முறை சொல்லலாம். நேற்று கூட ஒரு மாலை பத்திரிகையில, நான் பேர் சொல்ல விரும்பல, தலைப்பு செய்தியா முதல் பக்கத்துல இவரை சேர்க்க போறாங்கன்னு சொல்றாங்க. எத்தனை விஷப்பரீட்சைக்கு அதிமுக இன்றைக்கு ஆளாவது? இன்றைக்கு அதிமுக கட்சிக்கு இந்த நிலைமைக்கு காரணம் எல்லா ரெண்டு கோடி தொண்டர்களுக்கும் தெரியும். இது வரைக்கும் அதிமுக எத்தனையோ பிளவுகளை சந்திச்சிருக்கு, மீண்டு எழுந்து வந்திருக்குது. ஆனா இத்தனை வழக்குகளை அதிமுக வரலாற்றிலே சந்திச்சதில்லை. ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கால வரலாற்றுல, முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால ஆட்சி செய்த வரலாற்றில இத்தனை வழக்குகளை இத்தனை நீதிமன்றங்களிலே சந்தித்தது இதுவரை கிடையாது. இதுக்கு யாரு, இதுக்கு என்ன காரணம்? ஓ பன்னீர்செல்வம் என்கிற தனி மனிதனுடைய சுயநலத்தை தவிர இதுல எள் முனை அளவு கூட பொது நலமோ கட்சி நலமோ தொண்டர்கள் நலமோ தமிழ்நாட்டு நலமோ தமிழ்நாட்டு மக்கள் நலமோ இல்லை. அவை தம்பி கேட்ட மாதிரி மாண்புமிகு திமுக அமைச்சர் சொன்னதுனால நான் இதை சொல்லலை. அங்கே உதயநிதியை முதலமைச்சராக துணை முதலமைச்சராக முன்னிலைப்படுத்துகிற பூர்வாங்க பணிகள் தொடங்கி விட்டதாக செய்திகள் வருகிறது. அப்படி வருகிற போது மூத்த அமைச்சர்களாக இருக்கிற முதல் வரிசையில அமர்ந்திருக்கிற அண்ணன் துரைமுருகன் அவர்களிலே தொடங்கி, அண்ணன் நேரு அவர்களை தொடங்கி, அண்ணன் ஏவா வேலு அவர்களை தொடங்கி, அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களை தொடங்கி வரிசையாக இருக்கிற மூத்த அமைச்சர்கள் பன்னீர்செல்வம், அங்க பன்னீர்செல்வம், கடலூர் பன்னீர்செல்வம் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை தொடங்கி இவர்களெல்லாம் இதை எப்படி கையாள போகிறார்கள், எப்படி எதிர்கொள்ள போகிறார்கள், அல்லது அவர்கள் அதை எப்படி அங்கீகரிக்க போகிறார்கள் என்பதெல்லாம் சட்டமன்றத்திலே நாம் பார்க்க போகிறோம். அது எப்படி வெடித்து சிதறி கிளம்ப போகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். அது காலம் தீர்மானிக்கும். நிச்சயமாக அதில் அந்த செய்திகளிலே யார் பின்னணியிலே அந்த செய்திகள் வெளியிடப்பட்டாலும் இது போன்ற அதிமுகவிலே குழப்பம் ஏற்படுத்துகிறதற்கு, ஏனென்றால் சம்பந்தப்பட்டவர்கள் விளக்கம் சொன்னதற்கு பிறகும் அது தொடர்ந்து அதிமுகவினுடைய செய்தியாகவே தினந்தோறும் விவாதிக்க வருகிற காரணத்தினாலே யார் உள்நோக்கத்தோடு அந்த செய்தியை வெளியிட்டிருந்தாலும் அதில் எள்முனையளவு உண்மை இல்லை, அதற்கு வாய்ப்பும் இல்லை, எந்த இடைவெளியும் இல்லை, எந்த கருத்து வேறுபாடும் இல்லை, எந்த விதமான சலசலப்புக்கும் அதிமுகவிலே. நீங்க வேணா நான் நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் உங்களை சந்திக்கிறேன், நாங்க எல்லாரும் சந்திக்கிறோம்.
பொதுச் செயலாளருடைய உத்தரவு பெற்றே சந்திக்கிறோம். அப்பயும் நான் சொல்றேன், நீங்க சொன்னது உதயகுமார் நீங்க சொன்னதுதான் கரெக்டு, அதான் நடந்துச்சுன்னு நீங்க சொல்லுவீங்க. அவர் சாமானிய தொண்டனா தான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். ஆகவே நம் கவனம் செலுத்த வேண்டிய பிரச்சனைகள் நிறைய இருக்கு. மேகதாது பிரச்சனை நிறைய இருக்கு, முல்லை பெரியார் பிரச்சனை இருக்கு, கச்சத்தீவு பிரச்சனை இருக்கு, காவேரியில உரிமையை கொடுக்க மாட்டுறாங்க, இவங்க ஆன்லைன்ல போய் பங்கேற்றுக்கிறாங்க, இந்த மாதம் கிடைக்க வேண்டிய தண்ணீரை விட மாட்டுறாங்க, தென்மேற்கு பருவமழை தொடங்கிருச்சு, அந்த கேரளால அதிக மழைப்பொழிவு இருக்குன்னா நமக்கு உபரி நீர் வரும், அதை பாதுகாக்கணும். வெப்பசலனத்துல பாதுகாக்காம ஹீட் ஸ்ட்ரோக்னால நில உயிர் பறியாயிருச்சு. இப்ப கூட மலையில பாத்தீங்கன்னா குற்றாலத்துல ஒரு பையன், பதினேழு வயசு பையன் அடிபட்டு அடிச்சு இழுத்துட்டு போற அந்த காட்சியை நம்ம பாக்குறோம். இவ்வளவு பணிகள் அரசுக்கு இன்றைக்கு சவாலாக இருக்கிற போது அந்த இதுல குழப்பம் வருமா, இந்த குடும்பத்துல குழப்பம் வருமா, இந்த குடும்பத்துல வருமா, பக்கத்து வீட்டுல குழப்பம் வருமான்னு பாக்குற முதல்ல உங்க வீட்டுல குழப்பம் வருமான்னு முதல்ல வந்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் பக்கத்து வீட்டுல பார்க்கணுன்றது தான் இன்றைய நிலை. ஆகவே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொல்வதை போல, பிறரை நீ ஒரு கை நீட்டி குற்றச்சாட்டு சொல்லுகிற போது, பழி சுமத்துகிற போது, அவதூறு பரப்புகிற போது மூன்று கைகள் உன்னை நீட்டி கொண்டு இருக்கிறது என்பதை பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் வழி வந்தவர்கள் மறந்துவிட வேண்டாம் என்பதை அவர்களுக்கு நினைவூட்டி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையோடு மிகப்பெரிய வெற்றியை நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அரியணையில் அமர்ந்து அம்மாவின் ஆட்சி மலர்வதற்கு அடித்தளமாக அச்சாரமாக இந்த நாடாளுமன்றத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பதை உறுதியாக ஆணித்தனமாக களத்தில் நின்று பணியாற்றியதனுடைய அந்த அனுபவத்தின் அடிப்படையிலே உங்களிடத்தில் நாங்கள் அணுவின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.